எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து உங்கள் ஆதரவை வழங்குவதற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany டோட்முண்ட் நகரத்தில் தாக்குதல் சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது.
Germany இன் டோட்முண்ட் நகரத்தினுடைய பிரதான புகையிரத நிலையத்தில் நேற்று முன்தினம் கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இருபத்தி ரெண்டு வயதுடைய சிறிய நாட்டைச் சேர்ந்த அகதி ஒருவர் இந்த புகையிரத நிலையத்தில் பெரியார் நாட்டை விற்பனை செய்கின்ற இடத்திற்கு வந்ததாகவும், இதன் பொழுது இந்த இடத்தில் பணியாற்றுகின்ற பணியாளர் இவரிடமிருந்து படம் ஒட்டப்பட்ட அடையாள அட்டை ஒன்றை வினாவியதாக தெரிய வந்திருக்கின்றது. இவர் இந்த சம்பவத்தின் பொழுது கருத்து வேறுபாடுகள் இந்த பணியாளருக்கும் இந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய சிறிய நாட்டு நபருக்கும் இடையில் ஏற்பட்டதாகவும் பின்னர் இது தகராறாக மாறியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் புண்டஸ் போலீசார் சொல்லப்படுகின்ற சமஸ்டி போலீசாரை உதவிக்கு கோரியதாகவும் பின்னர் இந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய நபர் திரும்பிச் சென்றதாகவும், இவ்வாறு திரும்பிச் சென்ற இந்த நபர் மீண்டும் இதே விற்பனை நிலையத்திற்கு வந்து இந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய பணியாளர் பற்றி வினாவியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் இந்த ஐம்பத்தாறு வயதுடைய நபர் அந்த இடத்திற்கு வந்த பொழுது அந்த நபர் மீது சாரமாரியான முறையில் இந்த இருபத்தி இரண்டு வயதுடைய சிறிய நாட்டு நபர் கத்தி குத்து தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் இந்த ஐம்பத்தாறு வயதுடைய இந்த பணியாளர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிராபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய சிறிய நாட்டு நபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளதாகவும் டோட்முண்ட் நகர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக சிறிய நாட்டு அகதிகள் ஜெர்மன் நாட்டில் கூடுதலான கத்திக்குத்து தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany இல் கூட்டாட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன.
வெகு விரைவில் ஆட்சி அமைக்கும் என்று கருதப்படுகின்ற சிடியூ சிஎஸ்யூ கட்சியானது தற்பொழுது எஸ்பிடி என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சியுடன் கூட்டாட்சி அமைப்பதற்கு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது முதற்கட்டமாக Germany இன் பாதுகாப்பு படைகளுக்கு நூறு பில்லியன் யூரோக்கள் கடன் பெறுவது சம்பந்தமாக ஒரு இணக்கப்பாடு கண்டுள்ள நிலையில் மேலதிக பேச்சுவார்த்தைகளை தற்பொழுது தொடர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே சிடியூ சிஎஸ்யூ கட்சியானது Germany யில் ஓய்வூதியம் பெற்றவர்கள் மாதாந்தம் இரண்டாயிரம் யூரோக்களை வரி இல்லாமல் உழைப்பதற்கான தமது புதிய திட்டம் ஒன்றை சமர்ப்பிக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த புதிய திட்டத்தின் அடிப்படையில் இவ்வாறு ஏற்கனவே ஓய்வூதியம் பெற்றவர்கள் இருபத்தி நான்கு ஆயிரம் யூரோக்களை வருடாந்தம் வரி இல்லாமல் உழைக்க முடியும் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இது எவ்வாறாக இருந்தாலும் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு பல விடயங்களில் இணக்கப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிற்பாடே இது நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். Germany யில் பணி புறக்கணிப்பு ஒன்றுக்கு தொழிற்சங்கம் அழைப்பு விடுத்திருக்கிறது.
Germany யின் பிரதான தொழிற்சங்கமான வேடி என்ற தொழிற்சங்கமானது தமது தொழிற்சங்கத்தில் அங்கத்துவம் வைக்கின்ற பிரதிநிதிகளை பணிப்புறக்கணிப்பு ஒன்றில் ஒன்றில் ஈடுபடுமாறு வேண்டுதலை விடுத்திருக்கின்றது. இந்த பணிப்புறக்கணிப்பானது வருகின்ற திங்கட்கிழமை தொடக்கம் அமுலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக Germany யின் பிரதான விமான நிலையங்களான டுசல்டோர்ஃப், டோர்ட்முண்ட், வீசன், முன்ஷன், பிராங்க்போர்ட் மற்றும் பெர்லின் விமான நிலையத்தில் கடமையாற்றுகின்ற தொழிற்சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அங்கத்தவர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவார்கள் என்றும், இதே வேளையில் இந்த பணிப்புறக்கணிப்பின் காரணமாக மூவாயிரத்தி நானூறு விமான பறப்புகளில் பாதிப்புகள் ஏற்படும் என்றும், இந்த விமான பறப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டால் அஞ்சு லட்சத்து பத்தாயிரம் விமான பயணிகளுக்கு பாதிப்புகள் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வேடி என்ற தொழிற்சங்கமானது ஏற்கனவே கடந்த சில வாரங்களில் தமது அங்கத்தவர்களை இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுமாறு வேண்டியிருந்ததும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வேடி என்று சொல்லப்படுகின்ற இந்த தொழிற்சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதிநிதிகளுக்கு தொழில் வழங்குநர்கள் மாதாந்தம் மூவா முன்னூற்றி ஐம்பது யூரோக்களை மேலதிக கொடுப்பனவாக வழங்க வேண்டும் என்று இந்த தொழிற்சங்கமானது வேலை வழங்குநர்களை வேண்டி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மின்னணு முறையிலான தகவல் பெறும் நடைமுறை Germany யில் செயல்படுத்தப்பட இருக்கிறது.
Germany யில் எலக்ட்ரானிக் பெர்சென்டன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற மின்னணு மூலமான முறையில் தகவல் பரிமாற்ற நடைமுறை ஒன்றை அமலுக்கு கொண்டு வர உள்ளதாக Germany யின் பல சுகாதார காப்புறுதி நிறுவனங்கள் தெரிவித்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடக்கம் இந்த நடைமுறையானது அமலுக்கு இருந்தாலும் தற்பொழுது பல இடங்களில் இந்த நடைமுறையை பரிச்சாத்தகான முறையில் மேற்கொள்வதற்கு இந்த அமைப்பானது தனது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக Germany யின் நகரங்களான ஹம்பர்க், பிராங்க்போர்ட் மற்றும் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள பல நகரங்களில் இந்த சுகாதார காப்புறுதி அமைப்பானது இந்த எலக்ட்ரானிக் பெர்சன்டன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற நடைமுறையை பரிச்சாத்தகான முறையில் பரிசீலனைக்கு உட்படுத்தி வருவதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புதிய நடைமுறைகள் மூலம் ஒரு நோயாளியானவர் ஏற்கனவே நோயாப்பட்டிருந்து இவர் ஒரு வைத்தியரிடம் சென்றிருந்தால் இந்த முதல் வைத்தியரிடம் இருந்து இவர் பற்றிய தரவுகளை நேரடியான முறையில் மின்னணு சாதனங்கள் மூலம் பெற்றுக் கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் சில விடயங்களில் தனிநபர் தகவல் பரிமாற்று அமைப்புக்கு எதிரான முறையில் இந்த செயற்பாடு அமையலாம் என்ற சில சந்தேகங்களும் சில அமைப்புகளால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany ரயில் சேவையிடம் அறுபத்தெட்டு லட்சம் பேர் நட்டஈடு கோரியுள்ளனர்.
Germany யின் முக்கிய தொடருந்து சேவை அமைப்பான டொய்ச்ச பானானது தனது தொடருந்து சேவைகளின் பொழுது காலதாமதமாக பிரயாணிகளை ஏற்றி சென்ற காரணத்தினால் பிரயாணிகள் தமக்கு நஷ்டஈடு வழங்குமாறு பல இடங்களில் இந்த அமைப்பை கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் இவ்வாறு இந்த தொடருந்து அமைப்பிடம் இருந்து தமக்கு நஷ்டஈடு வழங்குமாறு விண்ணப்பங்களை ஒப்படைத்ததாகவும், இந்த விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்ட பிற்பாடு இந்த அமைப்பானது நூற்றி தொன்னூற்றி ஆறு மில்லியன் யூரோக்களை இந்த பிரயாணிகளுக்கு நஷ்டஈடாக வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த அமைப்பானது நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் யூரோக்களை இந்த பிரயாணிகளுக்கு காலதாமதமாக பிரயாணிகளை ஏற்றி சென்றது அன்றையில் ஏற்றிச் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட காரணத்தினால் வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இவ்வாறு இந்த தொடருந்து சேவையானது காலதாமதமாக நடைபெற்று வருவதற்கு முக்கிய காரணங்களாக அமைவது இந்த தொடருந்து சேவையின் கட்டமைப்புகளில் உள்ள சீரற்ற தன்மைகளே உள்ளதாக இந்த அமைப்பானது தெரிவித்திருக்கின்றது. எண்பது வீதமான இந்த தொடருந்து சேவைகள் காலதாமதமாக வந்தமைக்கு இந்த கட்டமைப்புகளில் உள்ள சீரற்ற தன்மைகளே முக்கிய காரணமாக அமைந்ததாகவும் இந்த அமைப்பு தெரிவித்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலே நடைபெற்று வருகின்ற போரில் தற்பொழுது படிப்படியாக ரஷ்யாவுடைய நிலைப்பாட்டை எடுத்து வருகின்ற காரணத்தினால் உக்ரைனுடைய அரச படைகள் போர்க்களத்தில் சில பின்வாங்குதலை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் இந்த இராணுவத்திற்கு பின்னடைவுகள் ஏற்பட்டு வருவதாகவும் செய்திகளை தெரிவித்திருக்கிற செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எலன் மஸ்கினுடைய சேட்டலைட்டின் மூலமான முறையில் தகவல் பரிமாற்றம் செய்வதை அமெரிக்க அரசாங்கமானது தடை செய்திருந்தது. இதன் காரணத்தினால் ரஷ்ய அரச படைகளுடைய அசைவுகள் மற்றும் பல உளவு தகவல்களை உக்ரைனுடைய அரச அமைப்பு அரச படைகள் பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்து வருகின்றது. குறிப்பாக குவஸ்க் என்று சொல்லப்படுகின்ற ரஷ்யாவினுடைய உட்பிரதேசத்தில் ஒரு பிரதேசத்தை உக்ரைனானது தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தது. இந்த கட்டுப்பாட்டு பிரதேசத்தை கைப்பற்றுவதற்கு ரஷ்ய படைகள் பல தடவைகள் முயற்சி செய்தாலும் இந்த முயற்சியில் வெற்றி காணவில்லை. ஆனால் தற்பொழுது குவஸ்க் என்று சொல்லப்படுகின்ற உக்ரைன் அரசு படைகளால் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற இந்த பிரதேசத்தை தாம் முற்றுகையிட்டுள்ளதாக ரஷ்ய அரசாங்கமானது தெரிவித்திருக்கின்றது. மேலும் உக்ரைனுடைய இராணுவ தளபதி ஒருவர் கூட இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இது எவ்வாறாக இருந்தாலும் அண்மை காலங்களாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடைய நடவடிக்கையை பல ஐரோப்பிய நாடுகள் அதிருப்தி அடைந்த காரணத்தினால் ஐரோப்பாவிற்கு தனி பாதுகாப்பு பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதற்கு பல ஐரோப்பிய நாடுகளிடையே இணக்கம் கண்டு காணப்பட்டுள்ளதாகவும் ஐரோப்பிய நாடுகள் இதற்காக அறுநூறு பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்ய உள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். இதேவேளையில் இந்த புதிய பாதுகாப்பு அமைப்புக்கு எதிரான முறையில் ரஷ்யாவானது தனது கடுமையான கண்டனத்தையும் தெரிவித்திருக்கின்றது.
இலங்கையுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அல் ஜசீரா சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சி சேவைக்கு வழங்கிய பேட்டி ஒன்று தொடர்பாக இலங்கையினுடைய பொதுஜன பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது இது சம்பந்தமான விசாரணைகள் ஒன்று முன்னாள் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டை டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்து எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.